சாலை வசதி கோரி ஊர் மக்கள் சாலையில் அமர்ந்து போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா இ.சித்தூர் கிராமம் கொடிக்காப்பட்டிக்கு பல ஆண்டுகளாகவே சாலை குண்டும் குழியுமாக இருந்து வந்துள்ளது. அப்படி இருக்கையில் எரியோட்டில் இருந்து வேடசந்தூர் செல்லக்கூடிய மினி பேருந்து கொடிக்காப்பட்டி வழியாக சென்று வந்தது. சாலை நாளுக்கு நாள் மோசமடைந்து வந்ததால் அவ்வழியாக சென்று வந்த மினி பேருந்து அடிக்கடி பழுதாகி இடைவெளி நின்று விடுகிறது. அதனால் மினி பேருந்து அவ்வழியாக செல்வது தடைப்பட்டு விட்டது. இதனால் போக்குவரத்து இன்றி தவித்து வந்த பொதுமக்கள் இன்று காலை ஊர் மக்கள் ஒன்று கூடி எரியோடு வேடசந்தூர் சாலையில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து எரியோடு வேடசந்தூர் வடமதுரை காவல் நிலைய ஆய்வாளர்கள் விரைந்து வந்து ஊர் மக்களிடம் சமாதானம் பேசி வருகின்றனர். சமாதானமாகாத பொதுமக்கள் தொடர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கோரிக்கை
இல்லைங்கய்யா, இல்லைங்கய்யா. இதுக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லைங்க. நாங்க அடுத்துக்கிட்டா வந்து உங்ககிட்ட சொல்லுவோம். ரோட்டுக்கு உங்ககிட்ட போய் கேட்டா, நாங்களா ரோடு வர்றோம்னு சொல்லுவோம்.
ஏங்க, இந்த ஊர்ல எது நடந்தாலும்
இதே வார்த்தை சொல்லுங்க. எங்களுக்கு ரோடு கெட்டா இருக்குது பாக்க. இல்ல சார், எங்களுக்கு ரோட்டு நாங்களும் மனு கொடுத்தா
ரெண்டு டைம் மனு கொடுத்துருக்கோம். ரெண்டு ஆர்ப்பாட்டம் பண்ணியாச்சு. ஜிடிபில ரெண்டு டைம் மனு கொடுத்துருக்கோம் சார்.
நீங்க இல்லைன்னே சொல்ல, நீங்க கண்டிப்பா கொடுத்துருப்பீங்க.
அதுக்கப்புறம் ரெண்டு.
நீங்க நாங்க இதை சொல்லி இன்னும் தகவல் போகாம இருக்கோம் உங்களுக்கு டிஎஸ்பி. ஆனா நீங்க இதுக்கப்புறம் நீங்க போகும்போது அது சட்டத்துக்கு முரண்பட்டு போயிடும். நீங்க வாங்க உங்களுடைய.